Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாரமும் நம்ம ஃபிக்ஸ் பறிக்க போகிறோம். இந்த ஃபிக்ஸ் எல்லாம் நான் இந்த மரத்துலேருந்து இந்த மரத்துலேருந்து எடுத்துட்டேன். பாருங்கள், மரத்தை பார்க்கவே பாவமாக இருக்காங்க. ஒரு இலை கூட இல்லை, எல்லாம் கீழே கிடக்குது பாருங்கள். இதில் இருந்த கொஞ்சம் நெஞ்ச ஃபிக்ஸையும் நான் எடுத்துட்டேன். ஒன்று ரெண்டு இருக்குது, எனக்கு ரீச் பண்ண முடியல. இதை எடுத்தது தான் இது. இப்போது நம்ம இன்னொரு மரம் இருக்குது இல்லைங்களா நம்மக்கிட்ட, அந்த மரத்துலேருந்து பறிச்சுக்கலாம். இதுக்கு மேலே அவ்வளோதான். எல்லோரும் இனி அடுத்த ஸ்ப்ரிங்கில் தான் நமக்கு வர ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம இப்போ இதில் இருக்கிறதையும் பறிச்சுக்கலாம். இந்த மரத்தில் கொஞ்சம் ரீச்சபிளாகவே இருக்காங்க. நான் பறிக்கலை லாஸ்ட் வீக்கெல்லாம், நிறைய கீழே கிடக்கு. இவ்வளோ எடுத்து என்ன பண்ணுறது? நம்ம இந்தியன்ஸ்க்கு இதை சமைக்க தெரியும், மற்ற யாரும் இதை இங்கே இருக்கிறவங்க நம்மளை மாதிரி சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அது வேஸ்ட்டு தான், யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் யூஸ் பண்ணிடுறேன். வேஸ்ட்டாக போகிறது பார்த்தாலே பாவமாக இருக்குங்க. மரத்துலேருந்து எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டேங்க. எல்லாம் உயரத்தில் இருந்தது. இப்போ கீழே உதுத்து விட்டதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப உயரமாக இருந்தது, ரீச் பண்ண முடியல. ஒரு குச்சி வச்சு தட்டி விட்டோன்னே பொல பொலன்னு உதிர்ந்துட்டாங்க. இது வேண்டாம், உரமாகட்டும். இது எங்கே இருந்தால் புல்லும் இது ஒரே மாதிரி இருக்குது, டிஃப்ரென்ஸே தெரிய மாட்டேங்குது. ஓகே, இது கொஞ்சம் கிடக்குது. ஆக்சுவலாக இந்த மரத்தில் தான் நிறையா அத்திப்பழம் கிடச்சிது, சூப்பராக இருந்தது. அந்த மரத்தில் கூட கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, ஆனால் இந்த மரத்தில் சூப்பராக கிடச்சிது.
இதெல்லாம் பார்த்திங்களா ராஷ்பெரி எப்படி இருக்காங்கன்னு. ஆனால் இப்போ போயிடுவாங்க. மார்ச்சில் பார்க்கும்போது சூப்பராக பூத்து குலுங்கியிருக்கும். நிறைய ராஷ்பெரிஸ் கிடைக்கும் நமக்கு. எல்லா காயும் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை வச்சு சூப்பராக ஒரு பொரியல் பண்ண போகிறேன். Okay, bye friends, next week பார்க்கலாம்.